இன்றைக்கி நம்ம மைக்ரோமீட்டர் பற்றி பார்க்க போகிறோம். மைக்ரோமீட்டர்னால் என்ன, அது எப்படி அளக்குறதுங்கிறத நம்ம பார்ப்போம். இதான் நண்பர்களே மைக்ரோமீட்டர். இந்த மைக்ரோமீட்டரை நம்ம எப்படி அளக்குறோங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த மேலே உள்ள ப்ளே பட்டன் இருக்குல்ல நண்பர்களே, அதை ப்ரெஸ் பண்ணுவோம். இங்கே ரொட்டேட் ஆகுது பார்த்தீங்களா, க்ரீன் கலரில் ரைட் ஹேண்ட் சைடு. அது நான் வந்து சுற்றி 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 வரும். அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் பார்ட்டை பெருசு பண்ணிக்குவோம். இப்போ நின்றுச்சு. இப்போ என்ன வேல்யூ ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ட்ரைனிங் போய்க்குவோம். எட்டுக்கிட்ட நிற்கிது. சரி, ஈஸி தான் ரொம்ப ரொம்ப. Five six seven eight eight. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பாயிண்ட் டுவெண்ட்டி நைன் இருக்குல்ல, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா முப்பது இருக்குது. அதை வந்து அப்படியே கொஞ்சம் ஜாப்பு கொஞ்சம் பாயிண்ட் ஒன் ப்ளஸ் வந்துச்சுன்னா, ஜாப்பு கொஞ்சம் பாயிண்ட் ஒன் ப்ளஸ் வந்துச்சுன்னா அதுவும் ப்ளஸ் ஆகும். இப்போ இதை கொஞ்சம் ப்ளஸ் பண்ணிக்கும் காம்பனண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் ஃபோர் நைன் வந்திருக்கு கீழே. மேலே பார்த்தீங்கன்னா நைன். இந்த மேலே வந்து எப்போதுமே மேலே உள்ள கோடை மட்டும் தான் எடுத்துக்கணும். அதான் வந்து முழு பாயிண்ட்டு, ஒரு முழு அளவு. அடுத்து வந்து அடுத்த ரெண்டு ஸ்தானத்தை எப்படி நம்ம அளக்கிறதுனா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் forty five forty six forty nine forty nine இருக்குது. இன்னும் ஒரு கோடு வந்துச்சுன்னா ஃபிஃப்டி. ஓகே, உங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு விளக்கம் நான் தரேன்.
இப்போ நான் உங்களுக்கு ஃபுல்லாக எடுத்துட்டேன் நண்பர்களே. இப்போ உங்களுக்கு எந்த வேல்யூ வருதுன்னு பார்ப்போம். எந்த வேல்யூ வரும்னு நீங்களே கெஸ் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது மைக்ரோமீட்டர் ஈஸியாக சுலபமாக கற்றுக்கலாம். யாரும் உங்களுக்கு சொல்லித் தரணும்னு தேவையில்லை. இந்த வீடியோ மூலமாக நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம், எளிய முறையில் கற்றுக்கலாம், ரொம்பவும் ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த அப்ளிகேஷனும் ஆண்ட்ராய்டு மொபைல் ப்ளே ஸ்டோர்லேயே கிடைக்கும். நீங்கள் இலவசமாக டவுன்லோடு பண்ணிக்கலாம். இது போன்ற பல வீடியோக்களையும் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். ஜீரோ இது வந்து ஒரு கோட்டுக்கும் அடுத்த கோட்டுக்கும் உள்ள மதிப்பு வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்று, ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்று எம்எம். அதை மறந்துடக்கூடாது, எம்எம் ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுக்கு மறுபடியும் ஒரு டெஸ்ட். இப்போ இந்த வேல்யூ உங்களால் பார்க்க முடியுது சிக்ஸ் பாயிண்ட் எயிட் எம்எம். இப்போ அடுத்தது வந்து நான் ஒரு வேல்யூ வைப்பேன், அது என்ன வேல்யூன்னு நீங்களே கண்டுபிடிக்கணும். நண்பர்களே, இதோட வேல்யூ வந்து என்ன வேல்யூவாக இருக்குன்னு நீங்கள் வந்து கரெக்டாக சொல்லுங்கள், கெஸ் பண்ணி கரெக்டாக சொல்லுங்கள். இதுலேருந்து ஒரு முப்பது செகண்ட் உங்களுக்காண்டி வெயிட் பண்ணுவோம்.
மைக்ரோமீட்டர் நல்லா தெரிஞ்சனால என்னால் இந்த ஆன்சரை கரெக்டாக சொல்ல முடியும். நான் என்ன வேல்யூ சொல்கிறேனோ அந்த வேல்யூ இங்கே வந்து கரெக்டாக வரும். நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க லைவாக. ஓகே நண்பர்களே, நிறைய நண்பர்கள் கரெக்டாக கெஸ் பண்ணியிருப்பீங்க. நிறைய நண்பர்கள் தவறாக இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. பட்டு இதோட வேல்யூ வந்து சிக்ஸ் நண்பர்களே, சிக்ஸ் எம்எம். இப்போ ஆன்சர் ஓப்பன் பண்ணுவோம். ஓகே நண்பர்களே, கரெக்டாக வந்திருக்கா? ஃபைவ். இந்த கீழே உள்ள கோடு வந்து ஒரு கோட்டுக்கும் அடுத்த கோட்டுக்குள்ள ம மதிப்பு பாயிண்ட் ஃபைவ். இது எங்கள் கடைசியில் எங்கே நிற்கிதுன்னு பாருங்கள், ஜீரோவில் நிற்கிது. அதனால் வந்து சிக்ஸ் எம்எம். ஓகே நண்பர்களே, மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம். நன்றி, வணக்கம்.